Tamil Globe நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு வருஷமும் காலண்டர் மாறுது, ஆனால் நம்ம வாழ்க்கை மாறுதா? டிசம்பர் 31 அன்னைக்கு ஒரு வேகம் இருக்கும். ஆனால் ஜனவரி 10 வந்ததும் அதே பழைய பயம், அதே பழைய குழப்பம், அதே பாரம் மனசில் வந்துடுது. ஏன்? ஒருவேளை நம்ம தேடுற அந்த மாற்றம் வெளியே இல்லை, உள்ளே இருக்குமோ? இந்த வீடியோ உங்களை மோட்டிவேட் பண்ண போகிறதில்ல, ஆனால் இதுவரைக்கும் நீங்கள் தொலைச்ச உங்களோட அந்த நிம்மதியை திருப்பி கொடுக்க போகுது. அடுத்த 10 நிமிஷம் எனக்காக இல்லை, உங்கள் ஆத்மாவுக்காக ஒதுக்குங்க. இது உங்களுக்கான ஒரு ரகசிய சந்திப்பு. எல்லோரும் நியூ இயரை ஒரு டார்கெட்டாக பார்க்குறாங்க. ஆனால் ஆன்மீக ரீதியாக இது ஒரு டீப் கிளீன்சிங் ப்ராசஸ். பிரபஞ்சம் நமக்கு கொடுக்குற ஒரு ரீசெட் பட்டன். நம்ம உடம்பு எப்படி பழைய செல்களை வெளியேற்றிட்டு புது செல்களை உருவாக்குதோ, அதே மாதிரி நம்ம மனசில் இருக்கிற சில விஷயங்களையும் கலட்டி எறியணும். ஒரு மரம் இலையுதிர் காலத்தில் இலைகளை உதிர்ப்பதற்கு வருத்தப்படுதா? இல்லை. ஏன்னா அதுக்கு தெரியும் பழைய இலை போனால் தான் புது துளிர் வரும்னு. உங்கள் வாழ்க்கையிலையும் பழைய துயரங்கள் உதிர வேண்டிய நேரம் இது. ஏன் நாம் தேங்கி போயிருக்கோம் தெரியுமா? நாம் நேற்று நடந்த விஷயங்களை இன்னைக்கு சுமந்துக்கிட்டு இருக்கோம். உங்கள் முதுகில் ஒரு பெரிய மூட்டையை ஏற்றிக்கிட்டு ஓடுன்னு சொன்னால் எவ்வளோ கஷ்டம். ஆனால் நாம் அப்படித்தான் பண்ணிட்டு இருக்கோம். யாரோ சொன்ன ஒரு வார்த்தை, ஒரு தோல்வி, ஒரு ஏமாற்றம், இது எல்லாம் ஒரு எனர்ஜி பிளாக். இந்த பாரத்தோட நீங்கள் 2026க்குள்ளே நுழைஞ்சா அங்கே போயும் பாரமாக தான் இருக்கும். பிரச்சனை வெளியே இல்லை, நம்ம எனர்ஜியை நாம் பழைய விஷயங்களில் கட்டி வச்சிருக்கோம். ஏன் எனக்கு மட்டும் இப்படி? இந்த ஒரு கேள்விதான் உங்களை நகர விடாமல் தடுக்கிற பெரிய சங்கிலி. இப்போ இந்த நிமிஷம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உங்களை பாதிக்கப்பட்டவராக பார்க்குறதை நிறுத்தணும். எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, என் நிலைமை சரியில்லை, இதெல்லாம் உங்களோட பழைய அடையாளம். இந்த அடையாளத்தை இந்த வருஷத்தோட முடிச்சுக்கலாமா? முதல்ல வலியை விட பழகுங்க. அந்த வலி உங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த மனுஷங்களையோ இல்லை அந்த நினைவுகளையோ மெதுவாக வழி அனுப்பி வைங்க. இனி நான் பழைய ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு உறுதி உங்களுக்குள்ள வரணும். இப்போ அப்படியே மெதுவாக கண்ணை மூடிக்கோங்க. ஒரு ஆழமான மூச்சு. உங்கள் மனக்கண்ணில் ஒரு இருட்டான அறையை யோசிச்சுக்கோங்க. அங்கே தேவையற்ற குப்பைகள் மாதிரி உங்கள் கவலைகள், பயம், கோபம் எல்லாம் இருக்குது. இப்போ மெதுவாக அந்த அறையோட ஜன்னலை திறக்கிறீங்க. ஒரு பெரிய வெளிச்சம் உள்ளே வருது. அந்த வெளிச்சம் உங்கள் மேலே படும்போது உங்கள் மனசில் இருக்கிற பாரமெல்லாம் காத்தா கரைஞ்சு போகிறத உணருங்க. கூடவே இதையும் சொல்லுங்க, கடந்த காலத்தில் நடந்த எதையும் நான் இப்போ சுமக்கலை. என்னை காயப்படுத்தினவங்களை நான் மன்னிச்சு வழி அனுப்புகிறேன். எனக்குள்ள ஒரு புதிய அமைதி பிறக்குது. இப்போ மெதுவாக கண்ணை திறங்க. இப்போ எப்படி இருக்கு? கொஞ்சம் லேசாக இருக்கா? இந்த ஆண்டு எதையும் சாதிக்க துடிக்க வேண்டாம். உங்களை தொலைத்த இடத்திலேயே உங்களை நீங்கள் கண்டடைந்தால் போதும். பிரபஞ்சம் உங்களை கைவிடாது. இதுவரைக்கும் உங்களை கூட்டிட்டு வந்த அந்த டிவைன் பவர் இனிமேலும் உங்களை வழிநடத்தும். உங்களுக்கு எது தேவையோ அது சரியான நேரத்தில் உங்களை வந்து சேரும். பயப்படாதீங்க. நீங்கள் பாதுகாப்பாக இருக்கீங்க. நீங்கள் நேசிக்கப்படுறீங்க. இந்த புத்தாண்டில் ஒரு புது மனுஷனா ஒரு தெளிவான மனசோட அடியெடுத்து வைங்க. அமைதி உங்கள் கூடவே இருக்கும். இந்த வீடியோவில் நாம் ஏன் மாற முடியலங்கிற ரகசியத்தை பார்த்தோம். ஆனால் அந்த மாற்றத்தை நிஜமாக்க நம்ம மனசில் இருக்கிற வலிகளை எப்படி குணப்படுத்துறது? மனசு பாரமாக இருக்கும்போது எப்படி நம்மை புதுசாக உருவாக்குறது? இதை பற்றி அடுத்த வீடியோவில் ஒரு ஆழமான ஹீலிங் பதிவோடு வர்றேன். நன்றி. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.